கலகலப்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் தான். நகைச்சுவையாக பேசுறதுல வல்லவங்க இவங்க. ஏன்னா கடினமான சூழ்நிலையை கூட ரொம்ப பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் அணுகக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிடக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக ஆராய்வாங்க. ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்கிட மாட்டாங்க. ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதை பற்றி பல கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அதில் இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடினமாக எஃபெக்ட் போட்டு அந்த தொழிலை முன்னுக்கு கொண்டுட்டு வரக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பாளிகள், ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து தான் செயல்படுவாங்க. உறவுகள் மத்தியில் கூட எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக எல்லாருக்கிட்டையும் எப்படி அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத பொறுமையாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று, வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசிடுவாங்க. நேர்மையாக இருக்கிறாங்கிற பேரில் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறதுனால மற்றவங்களுடைய மனது புண்படும் புண்படாது அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதனால் ஒரு சில உறவுகளை இவங்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். புண்பட்டு அவங்க வந்து இவங்களை விட்டு விலக்கிடுவாங்க. அதே மாதிரி கலகலப்பாக எல்லாருக்கிட்டையுமே பேசுவாங்க. நகைச்சுவை உணர்வு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப அதிகம். ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனம், நல்ல ஒரு டேலண்டானவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு கெட்டிக்காரத்தனமாக நடத்தக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். பெரிய சிக்கலாக இருந்தால் கூட நொடி பொழுதுல அதற்கு தீர்வு சொல்லக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு இலக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அதை அடையிறதுக்காக அதிகம் போராடக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். எப்பவுமே உங்களுடைய வழி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். புது வழியை கண்டுபிடிச்சி அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க, அதிக உணர்வு மிக்கவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். மனதை புண்படுத்தாமல் எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு சில விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு சனி, செவ்வாய் மற்றும் குருவோடைய பார்வை இருக்குது. அதனால் மனதில் ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாகவே உங்களுடைய மனதில் அமைதி குறைவு போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான அச்சம், பயத்தோடையே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வருகின்ற நாட்களில் மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். அதிகப்படியான புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அப்படி அதிகப்படியான முதலீடு போடுறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் விசாரிங்க, மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. டக்குன்னு எடுத்த உடனே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் உங்களுடைய தசாபுத்தி எப்படி, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் அப்படி புதிதாக ஏதாவது டக்குன்னு ஒரு முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் சொத்து அடமானம் வச்சு கடன் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்படி வா அடமானம் வச்சு வாங்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த பத்திரத்தெல்லாம் கையெழுத்து போடும்போது படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. ஒரு சிலருக்கு கண், காது, மூக்கு, தொண்டை, சுவாச உறுப்புகள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் செயற்கை கருத்தரிப்பு முறையில் நாடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜாதகப்படி கரெக்டாக இருக்கா, சுய ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கா, கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கா அப்படின்னு நல்லா கணிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுறது நல்லது. பண வரத்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து சாதகமான பலன் ஒன்று கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். எதிர்பாராமல் ஒரு சிலர்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கும். வீண் பகை வராமல் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கோங்க. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும்போது சின்ன சின்ன விமர்சனங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த விமர்சனங்கள்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கோபம் வரும். என்னடா நம்ம இவ்வளோ பஸ் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ திறமையாக செயல்படுறோம், யாருக்கிட்டையும் எந்த கெட்ட பேரும் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கோம். ஆனால் கடைசியில் நமக்கு ஒரு கெட்ட பேர், ஒரு விமர்சனம் வருது, நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள், வீண் செலவுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் மெத்தன போக்காக இருக்க வேண்டாம். கொஞ்சம் இறங்கி வேலை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல வருமானம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் சாந்தமாக பேசி பாருங்கள். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கடுமையான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறதையும் வீண் வாக்குவாதத்தையும் கொஞ்சம் தவிர்த்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்பப்போ ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. உறவினர்கள் நண்பர்கிட்ட பேசும்போதும் வீண் பகை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அதனால் நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், நிறைய குழப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக இருக்குது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. என்ன ஒன்று, உங்களுடைய கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு உதவிகள் கிடைக்கும். என்ன வீண் செலவுகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் மெத்தன போக்கெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக பாடங்களை இறங்கி படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் விட்டதை பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்களும் லாஸ்ட் மார்க் மார்க்கோ ஒரு டென்த்து மார்க் அந்த மாதிரி பத்தாவது ரேங்க் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விட்ட அந்த ஃபஸ்ட்டு இடத்த மறுபடியும் பிடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முதல் மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவராக வலம் வர முடியும். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் வியாழக்கிழமையில போய் குருவுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டுட்டு வாங்க. எல்லா விதமும் உங்களுக்கு நன்மையாக அமையும். உங்களுடைய அறிவு திறமையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு ஆகஸ்ட் மூணுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மேன்மை உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் பணியாளர்கள் மூலிமா ஒரு முன்னேற்றம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பணியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். மறுமணத்திற்காக காத்துட்ருக்கவங்களும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் பிரிந்து தனியாக கூட ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தைரிய வீரியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால நினைத்ததை இந்த காலகட்டத்தில் இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி லாபஸ்தானம் ராசியை பார்க்கறதுனால ராசிநாதனோட ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வள வர போகிறீங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால ஞானத்தை அதிகரிப்பார். அதனால் தடைப்பட்ட விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்ட குலதெய்வ வழிபாட்டையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.